ரொட்டேரியனாக ஜாயின் பண்ணியிருக்கிற க்ரீன் ரொட்டேரியனுக்கெல்லாம் சொல்ல க கடமைப்பட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொட்டேரியனாக சேர்ந்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நிறைய என்ன நம்ம ரொட்டேரியனாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ரொட்டேரியனாக சேர்ந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இங்கே சாரு இருக்கார், அவங்க எதிரில் நாங்கள் சொல்லி ஆகணும். எல்லாமே அவங்களோட வழிகாட்டுதல் தான் எங்களுக்கு. இங்கே நாங்கள் இந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கணும் போது அவங்களோட உந்துதல் தான், அவர் சொல்லி கொடுத்தது தான் நாங்கள் வழி நடத்திக்கிட்டு இருக்கோம். கிளப்பு தான் வேறு வேறு. அங்கே பாருங்கள், பிரசிடென்சிலேருந்து எங்கள் தானேஸ்வரன் இருக்காரு இருக்கார் அவர் அந்த கிளப்லேருந்து வந்தது தான் நாங்கள் அக்காடு, அக்காடுல வந்தால் ஸ்டார்ஸு. இது மாதிரி கண்டினியூவாக நாங்கள் வேறு கிளப்பாக இருந்தாலும் வந்து இங்கே செய்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாரோட வழிகாட்டுதல் தான். அது கண்டிப்பாக அது இந்த நேரத்தில் சொல்லி ஆகணும். பார்த்தீங்கன்னா நாங்கள் லாஸ்ட் இயர் கேம்ப் ஒன்று பண்ணியிருந்தோம், ஆர்ட் கேம்ப் ஒன்று. பதினோரு மாதம் குழந்தைக்கு வந்து ஆர்ட் கேம்ப் ஒன்று பண்ணியிருந்தோம். அவங்க ஆர்ட் கேம்ப் வச்சப்போ சொன்னாங்க, நாங்கள் திடீர்னு வந்தோங்க, எங்கே என்ன பண்ணுறது தெரியாது, எங்கே ட்ரீட்மெண்ட் போகிறது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரண்ட்ஸ் சொல்லிட்டு நாங்கள் ஆர்ட் கேம்ப் வச்சதுக்கு பார்த்துட்டு நாங்கள் நோட்டீஸு இதுல எஃப்எம்ல கொடுத்துருந்தோம் ஆடு. அதை பார்த்துட்டு வந்தாங்க. வந்துட்டு அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் கலெக்டரும் வந்திருந்தார். அவர் அவரோட ஃபுல்லு சப்போர்ட்டில் அந்த குழந்தை எக்மோர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இன்றைக்கி வந்து நலமுடன் இருக்குதுன்னாக்கா அது காரணம் வந்து நம்ம ரோட்டரி தான். அவங்க ரெண்டு வருஷம் கழிச்சு என்னை வந்து நான் பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்டேருந்து போகிறேன், மீன் மார்க்கெட்டு டேர்னிங்கில் வந்து பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறாங்க. என்னை பார்த்துட்டு ஓடி வந்து சார் அப்படின்னு சொல்லி குழந்தைய காமிச்சிட்டு, இன்றைக்கி குழந்தை பழகவே பழகாதுன்னு சொன்ன டாக்டரே கை வச்சுட்டாங்க. அந்த மாதிரி இந்த குழந்தை இன்றைக்கி வந்து நல்லா இருக்குன்னா அது ரோட்டரி நீங்களாம் தான் சார் காரணம் அப்படின்னாங்க. அதை தான் ரோட்டரி செஞ்சிட்டு இருக்குது. அதே மாதிரி ஒரு சாய்பாபா கோயிலாண்ட நாங்கள் கோயிலுக்கு போயிருக்கோங்க தொரப்பாடில். அங்கே ஒரு பெரியவர் வந்து சொல்கிறாரு, சார் என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னா, இல்லைங்க தெரியல அப்படின்னும் போது அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் கேம்ப் வச்சுங்க ஆர்ட் கேம்ப் இங்கே நாடார் மகாலில். அப்போ வந்து நாங்கள் வந்து அதில் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். நாங்கள் பார்த்தது அந்த அப்போ தான் வந்து நீங்கள் சொன்னீங்க காமிச்ச டாக்டர் வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. ட்ரீட்மெண்ட் பார்த்ததில் வந்து ஆன்ஜியோ பண்ணி இன்றைக்கி நான் நல்லபடியாக இருக்கேன், உண்மையிலேயே உங்களுக்கு thanks sir அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரோட்டரியோட நம்ம சொல்ல செய்கிற சர்வீஸ். இப்போ சார் சொன்னார் பாருங்க, ரவிக்குமார் சார் அதை தான் சொல்லிட்டு இருந்தாருங்க. நம்ம என்ன நம்ம என்ன எதிர்பார்த்து எதுவும் பண்ண போதும், சர்வீஸ் தான் main, full and full service. அந்த சர்வீஸை நல்லபடியாக பண்ணோம். அதாவது காலத்தால் செய்த நன்றி சிறிதெனும் ஞானத்தின் மானம் பெரிதுன்னு வள்ளுவர் வாக்கு கேட்ப நம்ம செய்கிற எல்லா சிறப்பு செய் செய்தி செயலும் பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரே ஒரு லைன் தான். ரோட்டரியோட கோட் வந்து அந்த திருக்குறள் தான். அதை சிறப்பாக செய்கிறோம். ரொம்ப நன்றி.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கும் ஆசையாக இருக்கா? இதுதான் அதனுடைய பர்ஃபெக்ட் டைமிங். ஏன்னா நம்ம வேலூர் மரியா ஹவுசிங் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வீடு நீங்கள் புக் பண்ணக்கூடிய டைமில் உங்களுக்கு வந்து லக்கி கூப்பனாக twenty five thousand to one lakh வரைக்குமே ஆஃபர் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து உங்களுடைய கிரகப்பிரவேசம் டைமில் உங்களுக்கு T V, fridge or washing machines அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவும் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் கன்சல்டேஷன் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இது மாதிரி பெஸ்ட் ஆஃபர் இனி எப்போவுமே கிடைக்காது. இமீடியட்டாக நீங்கள் வந்து மரியா ஹவுசிங்கை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.